Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம பூண்டு மிளகு பார்த்துக்குங்க. பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், புளி எடுத்து வச்சுருக்கோம், மிளகு எடுத்து வச்சுருக்கோம், வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இவைகளை வச்சு சூப்பராக டேஸ்ட்டான பூண்டு புளிக்குழம்பு செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னா மிளகையும் வரமிளகாவையும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஓட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நைஸாக வர அளவுக்கு ஓட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓட்டினோம்னா ஓட்டி இதை பவுட்ரு மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கணும். அதுக்காக நம்ம இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குவோம். தண்ணி விட்டு மறுபடியும் அதை ஓட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக ஓட்டணும். அழகாக இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கணும். இந்த ரசத்தை பார்த்திங்கன்னா பூண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இந்த புளிக்குழம்போடு வச்சு சாப்பிட்றப்ப சுடுசாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும் நைஸாக. அப்போ தான் அது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீட்டாக கரைச்சி அழகாக எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட எதுவும் இல்லாமல் நீட்டாக கரைச்சி எடுத்துக்கணும் புளியை. புளி போட இருக்கனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. இது 2 நாள் 3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், கெட்டு போகாது புளி இருக்கனால. புளி சாதம் மாதிரி நம்ம இது வந்து என்ன பூண்டுலேயே செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது குழம்பு பூண்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி புளியை கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அழகாக நீட்டாக கரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரைச்சி எடுத்துட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஜாருலேயே நம்ம அந்த புளியையும் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். புளி தண்ணியும் இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கணும் நீட்டாக. அதை எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு தேவையானதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பு சட்டி சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சூடு ஏறினோன்னா நம்ம பூண்டை உரித்து வச்சுருக்க பூண்டை இந்த மாதிரி அழகாக கழுவிட்டு அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுடணும். அழகாக இந்த மாதிரி போட்டுடணுமா, போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த பூண்டு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி நல்லா ஃப்ரை ஆகி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து அந்த புளி தண்ணி புளிக்குழம்போடு மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா இதாகுதுன்னு. அதை நம்ம கரண்டியில் இந்த மாதிரி வச்சு கிண்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா அழகாக கிண்டி விட்டாச்சா? தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பூண்டோடு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலக்கி விட்டுடணும். அப்படியே நல்லா டேஸ்ட்டாகிரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தோம்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் புளி தண்ணியும் மிக்ஸ் பண்ணி அதை ஒன்றா சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், செம்மையான டேஸ்ட்டான மிளகு பூண்டு குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம அதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிருந்து பாருங்களேன் நீங்களே எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னு. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கொஞ்சம் கொதிக்கிறதுக்காக இந்த மாதிரி மூடி வச்சணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சு எடுத்தால் அழகாக செம்மையாக கொதிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டெல்லாம் இப்போ வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டான சுவையான பூண்டு மிளகு பூண்டு குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely. டேஸ்டான மிளகு புளிக்குழம்பு ரெடி. வாங்க.